வணக்கம் Kayalpatnam மாபெரும் சிறப்பு விற்பனை ஜனவரி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை மேலும் இரண்டு நாட்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இடம் ஜவாலியா திருமண மண்டபம், சதுக்கை தெரு, Kayalpatnam.
Hi viewers, welcome to Kayal Vision. இன்னைக்கு நம்ம காயல் விஷன்ல பார்க்க போற வீடியோ வந்து Kayalpatnam சதுக்கை தெருவில் இருக்கக்கூடிய ஜலாலியா நிக்காஹ் மஜ்லிஸ்ல நடக்கக்கூடிய ஒரு மேளா. இதை வந்து எக்ஸிபிஷன் சொல்லலாம். அந்த அளவுக்கு The Chennai Silks அவங்களுடைய ஒரு பிரம்மாண்டமான மிகப்பெரிய ஒரு மேளா தான் இங்க நடக்குது. கடந்த ஒரு வாரமா நடந்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையோட முடியுது. ஆக்சுவலி அஞ்சு நாட்களுக்கு தான் அந்த ப்ரோக்ராமை வச்சிருந்தாங்க. இப்ப ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ நாளைக்கு ஒரு நாள், இன்னைக்கு போக நாளைக்கு ஒரு நாள் தான் கடைசி. அது குறித்துள்ள விவரங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னை சில்க்ஸ் உடைய அதிரடி விற்பனை இல்லைன்னா சிறப்பு விற்பனைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஊர் முழுக்க வந்து பிளக்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ ஒரு வார காலமாவே இந்த மேளா வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. Kayalpatnam சதுக்கத்தூர்ல இருக்கக்கூடிய ஜலாலியா நிக்காஹ் மண்டபத்துல தான் இந்த மேளா போட்டிருக்காங்க. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இந்த மேளாவுல ஒரு பிரம்மாண்டமான ஒரு அரங்கம். அந்த அரங்கத்துல தான் எல்லா பொருட்களும் வச்சிருக்காங்க. ஏராளமான பெண்கள் இருக்கிறாங்க, ஆண்களும் வந்து இங்க பர்ச்சேஸ் பண்றாங்க. இன்னும் ஒரு மாசத்துல வந்து ரமலான் வரப்போகுது. அந்த நோன்பு முடிவுல பாத்தீங்கன்னா பெருநாள். அந்த பெருநாளைக்கு வந்து நம்ம துணி எடுக்கிறது வழக்கம். வழக்கமா எங்க போவோம்? Thoothukudi, திருநெல்வேலி, சென்னையில இருக்கிறவங்க சென்னையில எடுப்பாங்க. சோ இப்போ வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த ஜலாலியா நிக்காஹ் மஜ்லிஸ்ல இந்த மேளால பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான பொருட்கள் வச்சிருக்காங்க. அவ்வளோ வந்து சென்னை சில்க்ஸ்ல என்னென்ன கிடைக்குமோ அங்க போய் நம்ம அவ்வளவு கஷ்டப்பட்டு எடுக்கிறதுக்கு இங்கே எடுத்து போகலாம். ஒரு செக்ஷன்ல பட்டு சாரிகள், குழந்தைகளுக்குள்ள ட்ரெஸ்ஸுகள், அப்புறம் ஆண் பெண் எல்லாருக்கும் உள்ள இது. அது இல்லாம ஹவுஸ் அப்ளையன்ஸ் சொல்லி அதுவும் தனியா செக்ஷன் வச்சிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். எங்க வந்தீங்க?
சும்மா பார்க்கலான்னு வந்தோம்.
பாத்தீங்களா எப்படி இருக்கு?
நல்லா தான் இதெல்லாம்.
சூப்பரா இருக்கா?
ஆமாம்.
இப்ப வெளியில தின்பண்டங்கள்லாம் வச்சிருக்காங்களா பாத்தீங்களா?
ஆமாம்.
இன்னைக்கு ஸ்கூலா?
ஆமாம், ஸ்கூல்.
ஸ்கூல் முடிஞ்சுதா?
ஸ்கூல், ஆமாம்.
ஓ சரி. இப்ப பாத்துட்டு என்ன வீட்டுல சொன்னீங்களா? சொல்லுவீங்களா போய்?
ஆமாம். ஆ.
நாளைக்கு கடைசி நாள், ஞாயிற்றுக்கிழமை கடைசி என்ன? Okay, thank you very much.
Bye.
Okay.
ஒரு பகுதியில பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் செருப்புகள் வச்சிருக்காங்க. எல்லாமே செப்பல்ஸ், லேடிஸ் செப்பல்ஸ் இருக்கு, ஜென்ஸுக்கு இருக்கு, பாய்ஸுக்கு இருக்கு. இந்த செக்ஷன் ஃபுல்லா வந்து செருப்பு உடைய இதுகள் தான் இருக்கு. எல்லாமே நல்ல குவாலிட்டியா இருக்கு. பிராண்டட் செப்பல்ஸ் தான் வச்சிருக்காங்க. அரௌண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட்ஸ் வரைக்கும் இருக்கு. இந்த செக்ஷன்ல பாத்தீங்கன்னா நிறைய துணி வகைகள் அடுக்கி வச்சிருக்காங்க. ஸோ ஆண் பெண் இருபாலருக்கும் உள்ள துணிகள் இருக்கு. ஒரு ஜவுளி கடையே உள்ள இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு செக்ஷன் ஃபுல்லா துணி, மறு செக்ஷன்ல வேற வேற வித்தியாசமான ஐட்டங்கள் வச்சிருக்காங்க. ஸோ நோன்பு பெருநாளுக்கு இது ஒரு உகந்த ஒரு இடமா இருக்கு. நீங்க வந்த நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
பாய்.
ஓகே,
இந்த செக்ஷன் பேர் வந்து ஹேண்ட்லூம். இது வந்து தலவாணி இருக்கு, குஷன், அதுக்கப்புறம் பெட் கவர், அதுக்கப்புறம் வந்து திரை, அப்புறம் வந்து டோருக்குள்ள திரை, இதான் ஸ்க்ரீன்.
விரிச்சு காட்டுங்க சார். இதுல எல்லாம் நிறைய டிசைன்ஸ் இருக்கு. என்ன அப்படிதானே?
ஆமாம் சார், எல்லா டிசைன்ஸ் இருக்கு.
இந்த இது வந்து அப்ராக்சிமேட்டா எவ்வளவுல இருந்து ஆரம்பிக்குது?
அதாவது த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து உங்களுக்கு தௌசண்ட் வரைக்கும் வரும் சார்.
ஆ, ஸோ இந்த செக்ஷன்ல தான் இருக்கு.
ஆமாம் சார்.
சரி, ஓகே, thanks.
ஆ.
நமக்கு தேவையான எல்லா கலர்ஸ்லயுமே வந்து பிளவுஸ் பீஸ் வச்சிருக்காங்க. இது வந்து நம்ம சாரிகளுக்கு தேவையான எல்லா டிசைன்ஸும் இருக்கு. நமக்கு தேவையே எடுத்துக்கலாம். கூடவே பாத்தீங்கன்னா பாவாடையும் வச்சிருக்காங்க. பாவாடை, அதுக்கப்புறம் லேடிஸுக்குள்ள அந்த சுடிதார் செக்ஷனும் இருக்கு. நைட்டி, சுடிதார் இது எல்லாமே வச்சிருக்காங்க. உள்ள பாத்தீங்கன்னா பிரமிக்கும் அளவுக்கு ஸ்டாக் வச்சிருக்காங்க. இந்த செக்ஷனை பார்த்தா இப்ப இதுல பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஒர்க் சாரீஸ் வச்சிருக்காங்க. எல்லாம் சும்மா அந்த லைட்டுகளை பாக்குறதுக்கு சும்மா பல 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 தல தலன்னு இருக்கு. ஸோ அதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சாரி செக்ஷனை பார்த்து வந்துடும்.
இந்த செக்ஷன் பாத்தீங்கன்னா சில்க் செக்ஷன். இந்த செக்ஷன்ல உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து பிப்டீன் தௌசண்ட் ருபீஸ் வரை சில்க் சாரீஸ் இருக்கு. நம்ம ஷோரூம்ல என்ன கலெக்ஷன் இருக்கோ அவ்வளவு கலெக்ஷன் உங்களுக்கு காயல்பட்டினத்துல இந்த மகால்ல கொண்டு வந்திருக்கோம். இந்த மேளா பாத்தீங்கன்னா இந்த ஒரு வாரமா நடந்துட்டு இருக்கு. நான் இந்த Kayalpatnam மக்களும் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. இன்னும் இந்த மேளா டூ டேஸ் தான் இருக்கு. இன்னைக்கும் நாளைக்கு ஒரு நாள் மட்டும் தான் இருக்கு. ஸோ எஸ், நான் Kayalpatnam மக்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நீங்க துணி எடுக்கிறதுக்கு அவ்வளவு தூரம் வரணும்.
ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கீங்களோ?
நாங்க உங்களை தேடி வந்திருக்கோம். சோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு soft silk, Vivaha silk, tissue silk, Aishwarya silk, Vivaji silk,
ஐஸ்வர்யம் பட்டு, ஆதிரா பட்டு, நலங்கு பட்டு.
இந்த செக்ஷன் பெரியவங்களுக்கு உள்ளது. இது மட்டும் இல்லாம குழந்தைங்களுக்கு ஃபுல்லா ஒரு செக்ஷனே வச்சிருக்கோம். அதுல பட்டு பாவாடை, கெவுனு ஃப்ராக் அப்படி ஏகப்பட்ட கலெக்ஷன் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம்.
இந்த செக்ஷன் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங் இன்னைக்குள்ள டிசைன்ஸ் தான் வச்சிருக்காங்க. ஷோரூம்ல என்னென்ன டிசைன் வச்சிருக்காங்க அந்த டிசைன் தான் கொண்டு வச்சிருக்காங்க. ஒர்க் சாரி ரொம்ப அட்டகாசமா இருக்கு. இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய இந்த டிசைன்ஸ் இதுல வந்து நிறைய variety, Poonam sari, work sari, cotton, இப்படி நிறைய ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. நம்ம ஷோரூம்ல போய் செலக்ட் பண்ணி எடுத்து மணிக்கணக்கில் அங்க கால் கணக்கு நிக்கிறதை விட இந்த ஜலாலியாவுக்கு வந்தீங்கன்னா ஆற அமர பார்த்து இந்த செக்ஷன்ல உள்ள டிசைன்களை நம்ம எடுத்துக்கலாம். வரக்கூடிய நோம்பு பெருநாளைக்கு இங்கேயே நம்ம வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு கூட ஒரு அரிய வாய்ப்பா தான் இதை நான் கருதுறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ இங்க ஜலாலியால வந்துக்கிட்டு சென்னை சில்க்கு போட்டிக்கிறாங்களே, இப்போ நாம Thoothukudi யோ திருநெல்வேலியோ போய் அலைய தேவைப்படவில்லை. இப்போ நம்ம ஊர் மக்களுக்கு நம்ம சேஃப்டிக்கு சுட்டியா நம்ம ஜலாலி நிக்கா மஜ்லிஸ்ல இந்த இது சென்னை சில்க் போட்டுக்கிறாங்க. நம்மளுக்கு தேவைக்கு எது இதை எந்த டிசைன் இருந்தாலும் நம்ம அழகா பார்த்து எடுக்கலாம். திருப்பி கொடுக்கோ மாற்ற கொடுக்கோ நம்மளுக்கு வசதியாக இருக்கும். நம்ம இதுக்கு திடீர்னு நம்ம எடுத்துட்டு வருவோம். வந்த போது நம்ம திருப்பி கொடுக்க Thoothukudi போகணுமே திருநெல்வேலிக்கு போகணுமே எந்த இதுவும் இல்லை. இது எங்க ஏற்கனவே நாளைக்கு தான் கடைசி நாள் போட்டு நாலு அஞ்சு ஆறு நாலு நாள் ஆயிட்டுங்க. ஏற்கனவே ரெண்டு நாள் வேற உங்களுக்கு நீடிச்சு நாளை தான் கடைசி. எல்லா குழந்தைகளையும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை என்னென்ன உங்களுக்கு தேவையோ அத்தனையும் இங்கே கடைக்கு போட்டிக்கிறாங்க. நாயும் அந்த ஜலாலய ஃபுல்லாக நிறைஞ்சு தான் இருக்குது. எந்த குறையும் எல்லா ஐட்டமும் இருக்குது. நோம்பு சமீபத்தில் இருக்குனால நாமும் அங்கே போன அலைய தேவைப்படாது. அதனால இங்கே வந்துட்டு உங்க ஒரு பார்வை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சமான எது எந்த இது உங்களுக்கு தேவையோ எடுத்து எடுத்துட்டு போகலாம். அது மே அதுவும் இல்லாமல் சின்ன குழந்தைங்களுக்கு தின்பண்டங்கள் அது வந்துட்டு ஜலாலியா பின்பக்கம் வந்துக்கிட்டு ஜாலியாக அது உங்களுக்கு டைம் பாஸ் போக அதெல்லாம் வச்சுக்கிறாங்க. பாஸ்போர்ட் ஐட்டம் எல்லாம் வச்சுக்கிறாங்க. அதனால வந்து வந்து எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை. நாம தைரியமாக அழகா வந்து நம்ம தெ நம்ம ஊர்ல நம்ம தெருவுல வச்சுக்கிறாங்க. அதுவும் ஜலாலி நிக்கா வச்சுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அழகா நீ வந்து நீ அழகா எந்த உங்களுக்கு இருந்தாலும் தெரியும் மாற்றி எடுக்கோ இது கூட எல்லா வாய்ப்பும் இருக்குது. ஆனால் இந்த சலுகை நீங்கள் யாரும் விட்டு விடாதீங்க.
இதெல்லாம் ஃப்ராக் செக்ஷன். இது வந்து முப்பது சீஸுக்குள்ள இருக்கு. இதோட ரேட் வந்து seven ninety five, nine ninety five, அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா, எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்குள்ள இருக்கு.
இந்த செக்ஷனை பாத்தீங்கன்னா ஃபேஷன் ஜுவல்லரி நேம். ஆனா இதுல வந்து ஃபார்ட்டி செவன் ருபீஸ்ல இருந்து டூ not five வரைக்கும் உங்களுக்கு இருக்கு. Stone item, normal item, stud, அப்புறம் லாங் ஸ்டட்டு, இந்த மாதிரி ஐட்டம், இயர்ரிங்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் பார்த்து நீங்களே கேட்பீங்க. சில்ட்ரன்ஸ்க்கு தேவையானது, லேடிஸ்க்கு தேவையானது, வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்குமே நீங்க யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி வெரைட்டிஸ் தான் நாங்க வச்சிருக்கோம்.
குழந்தைகளுடைய ஆடைகளுக்கு பர்டிகுலரா ஒரு சில ஆடைகளுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு பர்சன்ட், மற்றது வந்து ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடி கொடுக்குறாங்க. ஸோ இந்த டிஸ்கவுண்ட் வந்து ஜலாலியால இந்த மேளாக்கு மட்டும்தான், ஷோரூம்ல கிடையாது.
பொதுவாக டிசைன்ஸ் நல்லா இருக்கு, குவாலிட்டி நல்லா இருக்கு, அப்படி பிரீமியம் குவாலிட்டி மாதிரி இருக்கு. சரி, விலையை போய் பார்க்கலாம்னு பார்த்தா விலை எல்லாமே வந்து ஃபைவ் நைன்டி போட்டிருக்காங்க இந்த ஷர்ட்ஸ். இது வந்து சிக்ஸ் நைன்டி ஃபைவ் போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. மெட்டீரியல்லாம் ரொம்ப சாஃப்டாகவும் அழகாகவும் இருக்கு. ஸோ ஷோரூம்ல வந்து இருக்கிறத விட கம்மியாக தான் அங்கே வச்சிருக்காங்க, சேல்ஸுக்காக வேண்டி வச்சிருக்காங்க. அதுவும் நம்ம காயல்பட்டினத்தை தேடி வந்திருக்கிறாங்க. காயல்பட்டினத்துல முதல் முறையா சென்னை சில்க்ஸ் வந்து இந்த மேளா போட்டிருக்காங்க. ஷர்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப அழகா இருக்கு. இந்த ஹாஃப் ஹாஃப் பேண்ட்லாம் வந்து நல்ல குவாலிட்டியாகவும் பிராண்டடாகவும் வச்சிருக்காங்க. பன்னிரெண்டு டு பதினஞ்சு வயசுக்குள்ள உள்ள பிள்ளைகளுக்குள்ள வந்து மேக்ஸி லாங் ஃப்ராக்கும்பாங்க, அதுவும் வச்சிருக்காங்க. அதுவும் அழகாவே இருக்கு. நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இந்த செக்ஷன் பாத்தீங்கன்னா நியூ பார்ன் பேபி, அதுல இருந்து ஒன் இயருக்குள்ள ஐட்டங்கள் வச்சிருக்காங்க. ஆக்சுவலி இங்க நிற்கும் போது பாத்தீங்கன்னா சென்னை சில்க்ஸுக்குள்ள நிக்கிற ஒரு ஃபீல் தான் இருக்கு. நான் மிகப்படுத்தி பேசணும்னு நினைக்காதீங்க. ஜலாலியாங்கிற அந்த ஒரு எண்ணமே இல்லை. ஒவ்வொரு செக்ஷனும் அழகா வச்சிருக்காங்க. ஒவ்வொரு சூப்பர்வைசர் போட்டிருக்காங்க. அது லேடியும் இருக்காங்க, மென்னும் இருக்காங்க. அழகான முறையில நீங்க கேட்கக்கூடிய கேள்விகள், நீங்க கேட்கக்கூடிய சந்தேகங்களுக்கு எல்லாமே பதில் சொல்றாங்க. வெரைட்டிஸை எடுத்து காட்டிட்டு இருக்காங்க. உள்ள பாத்தீங்கன்னா பிஸியாவே இருக்கு. நம்முடைய பெண்களா இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து இந்த மேளால பங்கெடுக்கிறாங்க. அது ஒரு பெரிய சிறப்புக்குரிய விஷயமும் ஒரு சந்தோஷத்துக்குரிய விஷயமாவும் இருக்கு. என்ன வாங்கியாச்சா? அல்ஹம்துலில்லாஹ். Okay okay. ஒரு பக்கம் துணி, செருப்பு, குழந்தைகளுடைய ட்ரெஸ்ன்னு சொல்லி பெரியவங்க வந்து பிஸியா இருக்காங்க. மறுபக்கம் பாத்தீங்கன்னா கிட்ஸ், குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. நிறைய கிட்ஸ் பார்க்க முடியும். நிறைய குழந்தைங்களை வந்து இங்க உட்கார்ந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஆறு நாட்களா நடந்த இந்த மேளா வந்து இன்னும் ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. சோ ஞாயிற்றுக்கிழமை வந்து கடைசி நாள். சோ நாளை காலை ஒன்பது மணில இருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் இந்த மேளா இருக்கும். சோ இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க அப்படிங்கிற ஒரு நல்ல மெசேஜோட இந்த வீடியோ பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.